தமிழ்நாட்டில் இருக்கிற பிராமணர்கள் இப்பவும் முழிச்சுக்கலன்னா சத்தியமா எந்த கடவுள் வந்தாலும் உங்களை எல்லாம் காப்பாற்ற முடியாதுன்னு மதுவந்தி காட்டமா சொல்லியிருக்காங்க. அதோட bad girl படத்துக்கு தன்னுடைய கண்டனத்தையும் பதிவு செஞ்சிருக்காங்க. Bad Girl படத்தினுடைய டீசர் சமீபத்துல வெளியாகி இருந்தது. சமூகத்தால கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல விஷயங்களை உடைச்சி பெண்களுடைய குரலை பேசுறதா இந்த படம் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அதே நேரத்துல குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் எப்படி வேணும்னாலும் வாழலாம்னு படம் எடுக்கப்பட்டிருக்கிறதாவும் படத்துல பிராமண சமுதாயத்தை சேர்ந்த பெண்களா அவங்க சித்தரிக்கப்பட்டிருக்கிறதா விமர்சனங்களும் கிளம்பி இருக்கு. அந்த வகையில பாஜகவும் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில மதுவந்தி டாக்ஸுங்கிற யூடியூப் சேனலுக்கு மதுவந்தி ஒரு பேட்டியை கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில ஊர் பூரா போஸ்டர், நேத்து தான் bad girl படத்தினுடைய டீசர் ரிலீஸ் ஆகியிருக்கு. கருத்து சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்கு. அதே போல இதை பத்தி பேச எனக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு. சில விஷயங்களை பத்தி பேசுறதுக்கு மட்டும் கருத்து சுதந்திரம் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாருமே சங்கிகள்னு சொன்னா எப்படி எடுத்துக்கிறது? Bad Girl படத்தினுடைய டீசர் கதைக்களம் அதுக்குள்ளேயே நான் வரல. காஷ்மீர் ஃபைல்ஸ் போன்ற படங்கள் வரும்போது உடனே ஒரு கும்பல் கிளம்பி இப்ப எதுக்காக இந்த படத்தை எடுக்கணும்னு கேட்டாங்க. அப்படின்னா இந்த bad Girl படத்தை இப்ப எதுக்கு எடுக்கணும்னு கேட்கவும் 4 பேர் வருவாங்க. அதை ஏத்துக்க தெரியணும். அதுதான் கருத்து சுதந்திரம். அது பெயர் தான் ஜனநாயகம். சமீபத்துல அமரன்ற படத்தை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஒரு பயோபிக். எப்பவுமே வாழ்க்கை வரலாற்றை படமா எடுக்கும்போது உண்மையை சரியா சொல்ல வேண்டும். இன்னார பற்றி தான் படம் எடுக்கிறோங்கிறத சொல்லி தான் நீங்க அந்த படத்தை எடுக்கிறீங்க. அப்படியானா அங்க தவறு செய்ய முடியாது. ஆனா உண்மையை சொல்லி எடுக்க வேண்டிய அந்த வரலாற்று படத்துல மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்கள் ஒரு பிராமணர்னு சொல்ல மறுத்துட்டாங்க. படத்தினுடைய தயாரிப்பாளர், டைரக்டர் வரைக்கும் அதை மூடி மறைச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு சாதிச்சதுதான் அவ்வளவு பெரிய விஷயங்களும். மதம் மாறி திருமணம் செஞ்சாலும் அவரை யாருமே தடுக்கல. அப்பவே அந்த குடும்பத்துல முற்போக்கு சிந்தனையும் இருந்திருக்கு. ஆனா அவர் பிராமணருங்கிறத மட்டும் சொல்ல துணிச்சல் இல்லை. எதுக்காக பயந்தீங்க, ஏன் மூடி மறைச்சிங்க தெரியல. ஒரு பயோபிக்ல ஒரு பிராமணருங்கிறத காட்டுறதுக்கு வெக்கப்பட்ட கும்பல் பேட் கேர்ள்ன்ற படத்துல மட்டும் ஏன் இந்த பெண்ணை பிராமண பெண்ணா காட்டுறீங்க? உங்களுக்கு வேற குடும்பமே கிடைக்கலையா? ஏன் சாதியை மூடி மறைச்சிருக்கலாமே? எல்லாத்தையும் உடைச்சுக்கிட்டு சொல்ல நினைக்கிறது பிராமண பெண்களா? நீங்க வந்து பாத்தீங்களா பிராமண குடும்பங்கள்ல பெண்களை எப்படி வளர்க்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்ப பார்த்தாலும் பிராமணரையே தாக்குறது கீழ்த்தரமான வக்கரத்தனமான புத்தி. ஒரு வரலாற்று படத்துல மேஜர் முகுந்த் பிராமணர் இல்லைன்னு மறைச்சு மறைச்சு எடுக்கிறீங்க. ஆனா ஒரு கற்பனை கதையில பெண்ணை பிராமணர்னு காட்டணுமா? உங்களுக்கு என்ன தெரியும் பிராமணர்களை பற்றி? இந்த நாட்டுக்காக அவங்க செஞ்ச தியாகங்கள் பத்தி என்ன தெரியும்? எவ்வளவு பிராமணர்கள் சாதித்திருக்காங்க, எவ்வளவு பிராமணர்கள் இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? இந்த வம்பே வேணாம்னு தான் பிராமணர்கள் ஒரு கூட்டம் வெளிநாட்டுக்கே போயிருச்சு. அப்பவும் விடுறதில்ல. எப்ப பார்த்தாலும் அவங்கள தப்பாவே சொல்லிட்டு இருக்கீங்க. ஒண்ணு பிராமண ஆதிக்கம்னு சொல்றது, இல்லாட்டி மோசமானவங்க பிராமணர்கள் தான்னு சொல்றது. அப்படி அசிங்கப்படுத்துறது ரொம்ப தப்பு. அதுல என்ன ஒரு வேதனைனா, இந்த படத்தை தயாரிச்சவங்கள பலர் பிராமணர்கள் இருக்காங்க. இதுதான் வருத்தமாயிருக்கு. எதிரி வெளியில இல்ல, உள்ளேயே இருக்காங்க. இப்பவும் தமிழ்நாட்டுல இருக்கிற பிராமணர்கள் முழிச்சுக்கலைன்னா சத்தியமா எந்த கடவுள் வந்தாலும் உங்களை எல்லாம் காப்பாற்ற முடியாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க.